வணக்கங்க, செந்தூர் ஏஜென்சி கார் கன்சல்டிங். நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் பாதயார்பிரான் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குதுங்க. நம்ம கன்சல்டிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வண்டிக்கு மேலே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சத்துலேருந்து அஞ்சே கால் லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோண்டா ஜாஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி, ஒயிட் கலர் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏர்பேக் ஏபிஎஸ்லாம் வந்துருங்க, அலாய் வீல் வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்குறேன் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டெ ஐ டென்னுங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். வண்டி நல்லா ஜென்யூனாக இருக்குது.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, ஆர்எக்ஸ்எல்லு. டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. கிரே கலருங்க. வண்டி நல்லா இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் பேங்க் லோன் இந்த வண்டிக்கு இப்போ அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஐ டுவெண்ட்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலில், ஓனர் மட்டும் மூணு ஓனர் ஆயிடுச்சு. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்டிருக்காங்க. இது அதுலேயும் நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். லோன் அவைலபிள் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் இருக்குதுங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துடலாம். வெளியிலனா ஸ்ரீராமில் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஸ்விஃப்ட்டு டிசைரு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நான் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நீட்டாக இருக்குங்க. இந்த கிளாஸ் மட்டும் உடஞ்சிருக்குது. கிளாஸ் வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. இதுக்கு ஏன் மாற்றலைன்னா ஒரிஜினல் கிளாஸ் அப்படியே இருக்கிறதுனால காமிக்கிறதுக்காக வச்சுருக்குங்க. கல் பட்டு உடஞ்சிருக்குது. கிளாஸ் மாற்றி கொடுத்துருவோம். கொடுக்குறப்ப மாற்றி கொடுத்துருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டியை.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வாகன் போலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், கம்போர்ட் லைனுங்க. சிங்கிள் ஓன் ரெண்டு ஓனர் வண்டி, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துர்லாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க,
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ஃபைனான்ஸ் பண்ணலாங்க. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தாலும் பேங்க் லோன் வந்து உங்களுக்கு சிபில் எல்லாம் ஓகேவாக இருக்கிற மாதிரி இருந்தால் பேங்க் லோன் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ்ங்க. செவன் சீட்டர் பெட்ரோல் வண்டியில் செவன் சீட்டர் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி. கோயம்புத்தூர் நம்பருங்க, எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு பேன்சி நம்பரு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்ச ரூபாய்க்குமே லோன் கிடைக்கும் இந்த வண்டிக்கு. ஃபுல் லோன் அந்த வண்டிக்கு ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. அட்வான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி தான் வரும். மீதி வந்து லோன் பண்ணி கொடுத்துர்லாம் அந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், பன்னெண்டுக்கு பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு. டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துர்லாங்க. பேங்க் லோன் வந்து இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாம். லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி கொடுக்கலாங்க.
நம்ம அடுத்த பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோங்க. ஃபைவ் சீட்டர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. அதிலிருந்து குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.